எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் சுப்புலக்ஷ்மி லோகநாதன். கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. நான் வந்து ஈஸ்வரி மேடம் கிட்ட ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். இதுக்கு முன்னாடியே நான் தேடிட்டு இருந்தேன், யாராவது கிளாஸ் சொல்லித்தரவங்க, நல்லா கிளாஸ் சொல்லித்தரவங்க யாராவது இருக்காங்களான்னு. அப்புறம் பார்த்தா யூடியூப் சேனலில் பார்த்தேன் மேடமை. அன்றைக்கே ஜாயின் பண்ணிட்டேன் மேடம் கிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இவங்கக்கிட்ட ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இட்லி பொடியிலேயே இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் கே அவங்கக்கிட்ட ஜாயின் பண்ணதுனால தான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வகையான இட்லி பொடி நான் ரெடி பண்ணுறேன். இது வந்து புதினா இட்லி பொடி, இது கருவேப்பிலை, இது ஆவாரம்பூ, இது வந்து வாழைப்பூவோடது, இது வந்து மஞ்சள் மால்ட், பசு மஞ்சள் மால்ட்டு. இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது போக லட்டு வெரைட்டிஸில் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து நான் இதை தான் செஞ்சுருக்கேன். உளுந்தம்பருப்பு லட்டு, பச்சை பயிறு லட்டு, இது வந்து பொட்டுக்கடலை லட்டு. இவ்வளோ. அது போக நம்ம சா மசாலா ஐட்டம்ஸ் நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்க. தொக்கு வெரைட்டிஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போது தொக்கு வெரைட்டியில் வந்து நான் பாவக்காய் தொக்கு ட்ரை பண்ணேன். அதுவும் ரிசல்ட் நல்லா இருந்தது. எல்லாருமே சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. அது போக பொடி ஐட்டமும் சாம்பிள் கொடுத்தேன். எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த க்ரெடிட் எல்லாமே நான் ஈஸ்வரி மேடம்க்கு தான் போகும். Thank you Eswari ma'am, thank you so much.